வனிதாவோட 2வது பொண்ணு என்ன ஆனாங்க? இப்போ எங்க இருக்காங்க தெரியுமா? வனிதாவே சொன்ன தகவல். சர்ச்சைக்குரிய நடிகையா பார்க்கப்பட்ட நடிகை வனிதா விஜயகுமார் தமிழ், மலையாளம், தெலுங்கு மாதிரியான மொழி படங்கள்ல நடிச்சு தென்னிந்திய சினிமாவுல ஓரளவுக்கு முகமறியப்பட்ட நடிகையா இருந்துட்டு வந்தாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு பெரும் அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது என்னவோ அவங்க அப்பாவான விஜயகுமார் மூலமா தான். தமிழ் சினிமாவுல பழம்பெரும் நடிகரான விஜயகுமார் அப்புறம் மஞ்சுளாவுக்கு பிறந்த மூத்த பொண்ணு தான் வனிதா விஜயகுமார். 1995வது வருஷம் விஜய் நடிப்புல வெளிவந்த சந்திரலேகா படத்தின் மூலமா கதாநாயகியா அறிமுகமானாங்க. முதல் படமே விஜய் கூட அறிமுகமாகி இருந்தாலும் தொடர்ந்து அவங்களுக்கு பெருசா திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்கல. இதனால சினிமா பக்கமே தலை காட்டாம இருந்துட்டு வந்தாங்க. இதுக்கிடையில குடும்ப பிரச்சனையில சிக்கின வனிதா சொத்து தகராறு காரணமா தான் அப்பா கூட கடுமையா சண்டை போட்டு ரோட்ல இழுத்து சண்டை போட்ட விவகாரம் ரொம்ப பெரிய சர்ச்சைக்குள்ளானதா பார்க்கப்பட்டுச்சு. இதனால வனிதா விஜயகுமார் வீட்டுல இருந்து வெளியேற்றப்பட்டாங்க. இப்ப வரைக்கும் அவங்க குடும்பத்தார் கூட சேர்ந்து இருக்கிறதே கிடையாது. அவங்க தனியா தன்னோட 2 மகள்கள் கூட வாழ்ந்துட்டு வராங்க. இப்படியான நேரத்துல பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு ரொம்ப பெரிய அளவுல பெயரும் புகழும் பெற்ற வனிதாவுக்கு அதுக்கப்புறமா தொடர்ச்சியா திரைப்பட வாய்ப்புகள், தொலைக்காட்சி வாய்ப்புகள் அப்படின்னு கிடைச்சிட்டு வருது. இதுக்கிடையில தனியா தொழிலையும் தொடங்கி நடத்திட்டு வராங்க. அதுக்கப்புறமா வனிதாவோட மூத்த பொண்ணான ஜோவிகா விஜயகுமாரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில போட்டியாளரா கலந்துகிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில தனக்கான தனி அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்ட ஜோவிகா இப்போ இயக்குனர் பார்த்திபனோட துணை இயக்குனரா பணியாற்றிட்டு வராங்க. அவங்க இயக்கத்துல உருவாயிட்டு வரக்கூடிய டீன்ஸ் அப்படிங்கிற படத்துல அவங்க சின்ன ஒரு கேரக்டர்லயும் நடிச்சிட்டு வராங்க. இப்படி முதல் பொண்ணு ரொம்பவே பிஸியா ஆயிட்டாங்க. இந்த நிலையில 2வது பொண்ணு என்ன ஆனாங்க, அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி ரசிகர்கள் மத்தியில உருவாயிருக்கு. இது பத்தி சமீபத்திய பேட்டி ஒண்ணுல விளக்கமா சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில சமீபத்திய பேட்டி ஒண்ணுல தன்னோட 2வது பொண்ணு ஜெயந்திகாவை பத்தி மனம் திறந்து பேசியிருக்காங்க வனிதா. 2வது பொண்ணு ஜெயா இப்போ நல்லா இருக்கா, அவ ஹைதராபாத்ல இருக்கா, அவ இப்போ 8வது படிச்சுக்கிட்டு இருக்கா. அவ ரொம்பவுமே ஜாஸ்தியா படிப்பா. ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் டியூஷன், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிகம் பங்கெடுத்துட்டு வரா. அவ ஸ்கூல் டாப் அப்புறம் ஸ்கூல் லீடரா வேற இருக்கா. இதனால ஜெயா ரொம்பவே படிப்புல பிஸியா இருக்கா. ஜெயாவோட அப்பாவுக்கும் எனக்கும் கஸ்டடி ப்ராப்ளம் வந்துச்சு. அதனால நான் அதை விட்டுடாதது எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை. நான் பிக் பாஸ்ல கலந்துகிட்டப்போ அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல பிஸி ஆகிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல நாங்க ஒரு நல்ல டீசென்டான கான்வர்சேஷனை ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு தன்னோட முன்னாள் கணவர் பத்தியும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்பப்போ இங்க வந்து எங்களை சந்திச்சு போறதையும் வழக்கமா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வனிதா சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில எல்லா நடிகைகளும் முதல் படத்திலேயே பெருசா மார்க்கெட்டை வாங்கி விடுறது கிடையாது. மக்கள் மத்தியில பிரபலமாகறதுக்கு நிறைய திரைப்படங்கள்ல அவங்க நடிக்க வேண்டியிருக்கு. ஆனா ஒரு சில நடிகைகளுக்கு மட்டும் முதல் படமே கை கொடுத்துரும். அப்படி முதல் படத்திலேயே பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமானவங்க தான் நடிகை ஸ்ரீதிவ்யா. 2013வது வருஷம் வெளிவந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு கதாநாயகியா அறிமுகமானாங்க ஸ்ரீதிவ்யா. அதுக்கு முன்னாடி அவங்க தெலுங்குல நிறைய படங்கள்ல குழந்தை கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாலும், தமிழ்ல முதன் முதலா அவங்க நடிச்ச படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான். இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் தமிழ்ல வந்துச்சு. அது மட்டும் இல்லாம முதல் படத்திலேயே சீமா சிறந்த நடிகைக்கான விருதை வாங்குனாங்க ஸ்ரீதிவ்யா. அதுக்கப்புறமா ஜீவா, வெள்ளக்காரத்துறை, காக்கி சட்டை அப்படின்னு அவங்க நடிச்ச படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாவே இருந்துச்சு. பொதுவா தொடர்ந்து வெற்றி படங்கள்ல நடிக்கக்கூடிய நடிகைகளுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். ஆனா ஸ்ரீதிவ்யா விஷயத்துல அதுல மாற்றமா இருந்துச்சு. பென்சில், மருது, ஈட்டி மாதிரியான வெற்றி படங்கள்ல தேர்ந்தெடுத்து நடிச்சும் கூட 2016வது வருஷத்துக்கு பிறகு ஸ்ரீதிவ்யாவுக்கு வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில் அவங்க அதிகமா நடிக்கவே இல்ல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, அவங்களுக்கு இருந்த தவறான சகவாசங்கள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. தவறான நட்பின் மூலமா மது அருந்தக்கூடிய பழக்கத்துக்கு ஆளாயிட்டாங்க ஸ்ரீதிவ்யா. ஒரு கட்டத்துக்கு மேல மதுவுக்கு அடிமையான ஸ்ரீதிவ்யா தொடர்ந்து கிளப்புகளுக்கு போறதும் மது அருந்துறதுமா இருந்திருக்காங்க. இதனால படப்பிடிப்புகளுக்கு ஒழுங்கா கவனம் செலுத்த முடியாம இருந்திருக்காங்க. இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட தயாரிப்பாளர்கள் ஸ்ரீதிவ்யாவை படத்துல கமிட் பண்ணா அது ரிஸ்க் அப்படின்னு நினைச்ச காரணத்தினாலதான் அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுக்கறத நிறுத்திட்டாங்க. இதனால ஒட்டுமொத்தமா வாய்ப்புகளை இழந்த ஸ்ரீதிவ்யா இப்போ மறுபடியும் மது பழக்கத்துல இருந்து வெளிவந்து வாய்ப்புகளை தேட ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் தயாரிப்பாளர்கள் யாருமே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முன் வரல அப்படின்னும் சொல்லப்படுது.